அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். நான் ஒரு தொழில் செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் ஒவ்வொரு தொழிலிலும் ஒவ்வொரு நுணுக்கங்கள் இருக்கும். அது அது அந்த துறை சார்ந்தவர்களுக்கு அந்த ஞான அறிவு இருக்கும். ஆகையால் ஒரு தொழில் செய்பவர்கள் எல்லா தொழிலிலும் அவர்களுடைய திறமையவோ அவர்களுடைய புதுமையோ புகுத்த முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் வகையில் அமைந்திருக்கும். உதாரணமாக ஸ்கூல் செல்லும் பிள்ளைகள் பேக் அணிந்து செல்வது என்பது நவநாகரிக உலகில் இப்பொழுது அதிகம் இருக்கிறது. நாங்கள் படிக்கும் காலத்தில் ஒரு சிறிய பையை தோளில் போட்டு கொண்டு போவோம், அல்லது தோள் பையை போட்டு கொண்டு போவோம். தோளில் தான் மாட்டி செல்வோம், நடந்து தான் செல்வோம். அது அந்த காலம். இப்பொழுது பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் யூனிஃபார்மாக பேக் முதல் அனைத்தும் ஒரே யூனிஃபார்மாக அணிந்து செல்கிறார்கள், தூக்கி செல்கின்றார்கள். அந்த பேக்கிலும் சில சில வசதிகள் செய்து கொடுத்து geometry box, colour pencil, pencil, pen, eraser கொண்ட பாக்ஸ் வைப்பது போன்று சில சில அறைகள் வைத்து டிஃபன் பாக்ஸ் வைப்பது போல் வைத்து கொடுத்து அனுப்புகின்றனர். தற்பொழுது பிறக்கும் குழந்தைகளுக்கும் கூட பேக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நல்ல முயற்சி தான். எதையும் நன்றாக யோசிக்க வேண்டும், நேராக யோசிக்க வேண்டும், நேர்மையாக யோசிக்க வேண்டும். தொழிலில் சில நேரங்கள் மாற்றி யோசிக்க வேண்டும். இந்த பேக்கை 300 ரூபாய் பெறும் பேக்கை 1000 ரூபாய்க்கு விற்பது என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்குள்ளேயே ஒரு உள்முக பயணம் சென்று ஒரு பிறந்த குழந்தை முதல் ஒரு 6 மாத குழந்தை வரை அந்த குழந்தைக்கு என்ன தேவைப்படும், ஃபீடிங் பாட்டில், சுடு தண்ணீர், ஃப்ளாஸ்க், டவல், நாப்ஸ்கின், மெடிசன் போன்று என்னென்ன தேவைப்படுமோ அவைகள் வைப்பது போன்று அவர்களுக்கு என்று அறை அமைத்து குடும்பத்துடன் வெளியே செல்லும்பொழுது அதை ஒரு சைல்டு பேக்காக யூஸ் பண்ணும் வகையில் இந்த படத்தில் உள்ள பேக் அமைந்திருக்கின்றது. நல்ல முன்னேற்றம்தான். ஆனால் தொழில் செய்பவர் நல்ல மனதுடனும் செய்திருக்கின்றார், நல்ல லாபத்துடனும் செய்திருக்கின்றார்.
3 மாதங்களில் 110 பேக் விற்கிறது என்றால் இன்னும் போக போக அதிகமாகத்தான் விற்கும். இதனுடைய விலையோ சற்றப்ப 1000 ரூபாயை ஒட்டி இருக்கிறது. விலை அதிகம்தான். ஆனால் கணவன் மனைவியிடையே பிரச்சனை வராது. குழந்தையினுடைய மருந்து எங்கே இருக்கிறது, ஃபீடிங் பாட்டில் எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டியதில்லை, தேடுவதற்கு அவசியமும் இல்லை. எப்படி பெற்றோர்கள் குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே தனிமைப்படுத்தி வளர்க்கிறார்களோ அதை போலவே குழந்தைகளுக்குரிய உபகரணங்களையும் தனிமைப்படுத்துவது ஒரு நவ நாகரிகமாக இருக்கிறது. நல்லதுதான். நம்மோடு தான் கடைசி வரை பையன் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஆனால் நாம் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கென்று உள்ளதை தனியாக பிரித்து பிரித்து பிரித்தே வளர்த்து கொண்டு வருகிறோம். பின்னாளில் பிரிந்து செல்வதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. காரணம், நாம் தான் சிறு வயதிலிருந்தே பிரித்து விடுகிறோம். ஆகையால் வியாபார யுக்தியில் இது நல்ல முன்னேற்றம்தான். மொத்தத்தில் கணவன் மனைவியிடையே பிரச்சனை வராமல் ஒற்றுமையாக இருப்பதற்கும் குழந்தையை ஆர்வமாக வளர்ப்பதற்கும் ஒரு நல்ல பேர் உதவிதான். இருந்தாலும் நம்மாலே நம்மளுடைய குழந்தையை சிறு வயதிலே பிரித்து வைக்கின்றோம் என்ப ஒரு சின்ன குற்ற உணர்வு தாய் தந்தையருக்கு இருந்தாலே அதுவே போதும். இதுதான் என்னுடைய விருப்பம். மேலும் இதுபோன்று பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என் பெயர் ஜெயச்சந்திரன், Tamilnadu Cooker, மதுரை. நன்றி, நன்றி, நன்றி.